தென் தமிழ்நாட்டின் தெற்கு கடற்கரை ஓரமாக ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்திற்கு ஒரு சிறப்பான தனித்துவம் இருந்தது. அந்த இடத்தில் நீண்ட தலைமுறைகள் பல ஆண்டுகளாக சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்த பிராமண குடும்பம் ஒன்று வாழ்ந்தது. அவர்கள் பெயர் வேதபதி குடும்பம். தலைமுறைகள் பல கடந்தன. அந்த குடும்பத்தின் தற்போதைய தலைவர் வெங்கட்ராமன் ஐயா. வயது 70ஐ எட்டி போயிருந்தது. ஆனால் காலை 4 மணிக்கே எழுந்து நீராடி விபூதி பூசி சிவனுக்கு பூஜைகள் செய்வது அவைதான் அவரது வாழ்க்கை. வீட்டு அறையில் இருக்கும் சின்ன சிவலிங்கம் அவருக்கு கடவுள் மட்டுமல்ல, நண்பனும் தான். அவருக்கு ஒரு ஆசை, இறப்பதற்குள் சிவபெருமானை நேரில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். கடலில் இருக்கும் ரகசியங்கள், அலைகளுக்குள்ளே பதுங்கியிருக்கும் சக்திகள் அவை அவருக்கு தெரியாது. ஒரு நாள் இரவு வெங்கட்ராமன் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு கனவை காண்கிறார். கனவிலே கடற்கரையில் அவர் தன்னையே காண்கிறார். கடல் பரபரப்பாக கலங்குகிறது. அலைகள் சத்தமுடன் மோதுகிறது. அந்த அலைகளுக்குள் சற்று தொலைவில் ஜொலிக்கும் ஒரு சிவலிங்கம். பசுமை நிறம், அதன் பின்னே தெய்வீக ஒளி. அது சுழன்று கொண்டு வருகிறது. அந்த கணத்தில் ஒரு குரல், என்னை தேடவே நீ வந்தாய். நான் இந்த நிலத்தில் புதைந்து 40 தலைமுறைகள் கடந்துவிட்டன. உன்னால் மட்டுமே என்னை மீட்டெடுக்க முடியும். வெங்கட்ராமன் கண் விழிக்கிறார். கண்களில் கண்ணீர் கசியும் அளவுக்கு அந்த அனுபவம் அவ்வளவு உண்மையாகவும் ஆழமாகவும் இருந்தது. அவர் உடனே தனது மகன் ராமநாதனை அழைக்கிறார். அந்த கால இளைய தலைமுறையினர்கள் ஆன்மீகத்தில் அவ்வளவு ஈடுபாடு இல்லை. ஆனால் அப்பாவின் கண்களில் இருந்த உண்மைத்தன்மையும் அவரது நம்பிக்கையும் கனவின் புனிதமும் ராமனையும் மனம் மாறச் செய்தது. அப்பா, அந்த இடத்தை கண்டுபிடிப்பது அவ்வளவு எளிது அல்ல, நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றான் ராமன். நம்பிக்கை இருந்தா கடலே தன் ரகசியங்களை காட்டும் ராமா என்றார் அப்பா. வெங்கட்ராமன் அந்த கனவின் அடிப்படையில் ஒரு சரித்திர ஆய்வாளரிடம் போய் ஆலோசிக்கிறார். அவர்களது ஆய்வுகள் அக்காலத்தில் அந்த பகுதியில் ஒரு பழைய சிவன் கோயில் கடலில் மூழ்கியிருக்கலாம் என்பதை உறுதி செய்கின்றன. அந்த கோவில் பழமையில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனால் ஒரு சதிகார மன்னனால் அது இடிக்கப்பட்டு கடலுக்குள் புதையப்பட்டது. அந்த சிவலிங்கம் மீண்டும் வெளியில் வரக்கூடாது என்பதற்காக ஒரு சாபம் போடப்பட்டது என்று பழைய பதிப்புகள் கூறுகின்றன. இந்த காலத்தில் உங்களது குடும்பம்தான் அந்த கோவிலை பராமரித்து வந்தவர்கள். அதனால்தான் வெங்கட்ராமன் அவர்களது கனவில் சிவபெருமான் தோன்றியுள்ளார் என்றார் அந்த வரலாற்று ஆய்வாளர்.
வெங்கட்ராமனின் தவத்தால் அந்த சாபம் நீங்கிவிட்டது. அவரால் மட்டுமே அந்த லிங்கத்தை மீட்டெடுக்க முடியும். வெங்கட்ராமன் மற்றும் ராமநாதன் ஒரு குழுவுடன் கடலுக்குள் படகு மூலம் சென்று அந்த இடத்தில் தவம் செய்கிறார்கள். 7 நாட்கள் தொடர்ந்து ஓம் நமசிவாயா என உச்சரித்து தவம் செய்து கொண்டிருந்தனர். ஏழாவது நாளில் அங்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் தங்கள் வலைகளில் ஒரு வித்தியாசமான கல் வந்துள்ளதாக கூறுகிறார்கள். இவர்கள் குழு அங்கு சென்று பார்த்தனர். அது வேறு எதுவும் இல்லை, கனவில் வந்த அதே சிவலிங்கம். அந்த நாளில் வெங்கட்ராமன் தனது முழு உடலுடன் தரையில் விழுந்து கண்ணீருடன் சொல்கிறார், என் சாகாவரம் இப்போதுதான் தொடங்குகிறது. அந்த lingam தற்போது ஒரு சிறிய கோவிலில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்திற்கு திருக்கடலேச்சரம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது வெறும் ஒரு பக்தியின் கதை அல்ல, இது ஒரு தலைமுறை கடந்து வந்த நம்பிக்கையின் கதை. கடலுக்குள் புதைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தை அனைத்தும் கடந்த ஒரு ஆன்மா மீட்டெடுத்த கதை. இறைவன் எப்போதும் அருகில் இருப்பார், நாம் தேடினால் மட்டுமே தோன்றுவார். நன்றி, வணக்கம்.